தீபம் ஏற்றுவது வந்துட்டு நல்லது. தீபத்துக்கு விளக்கெண்ணெய், பசுநெய்யை பயன்படுத்துவது நன்மையான அதிர்வுகளை நம்ம வீட்டில் வந்து உண்டாக்கும். நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்தலாம், தவறு ஒன்றும் கிடையாது. ஆனா பூஜை அறையில வைக்கக்கூடிய ஒரு விளக்கிலாவது நாம நெய்யூற்றி விளக்கேற்றுவது வந்துட்டு மிகவும் வந்து சிறப்பு. வீட்டோட தெற்கு திசை தவிர மற்ற அனைத்து திசைகளிலும் தீபம் ஏற்றுவதால் வீட்டுல தெய்வங்களுடைய அருள் நிறைய செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் 27 தீபங்கள் கண்டிப்பா நாம ஏத்தணும் அப்படின்னா 27 நட்சத்திரங்களை குறிப்பதற்காக தான் 27 தீபங்கள் இந்த கார்த்திகை தீப திருநாள்ல கண்டிப்பா ஏற்றணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 27 தீபத்தையும் நாம எப்படி பிரித்து ஏற்றுவது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, வீட்டோட முற்றத்துல 4 தீபங்கள், பின் படிக்கட்டுல 4 தீபங்கள் வந்து ஏற்றணும். கோலமிட்ட வாசல்ல 5 தீபங்கள் வந்து ஏற்றணும். வாசல்ல குத்து விளக்கு வைத்து அதை சுற்றி ஒரு 4 அகல் விளக்கு தீபமா வந்து ஏத்திக்கலாம். திண்ணையில 4 தீபங்கள், வாசல் நடையில 2 தீபங்கள், மாடக்குழியில 2 தீபங்கள், நிலைப்படியில் 2 தீபங்கள், சுவாமி படி.